தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் செய்யக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை பார்த்தும் விஜய் அரசியலுக்கு வரப்போவதை கேட்டும் பதறும் திமுக அதிமுக அப்படிங்கிற கருத்தை ஐயா அக்னீஸ்வரன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுறதேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
இனிமேலுக்கு அரசியலில் இளைஞர்கள் என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஒரு புறத்தில் விஜய் பக்கம் இளைஞர்கள் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் தமிழ் தேசியம் மக்களுடைய இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை விட்டு போகாதா என்று வெகுண்டெழுந்து வேகமாய் பீரிட்டு வரக்கூடிய சிந்தனை ஓட்டத்தை கொண்ட நாம் தமிழர் கட்சியினர். அப்ப இவ்வளவு பெரிய பெருங்காற்றுகளுக்கு முன்னால் அதிமுகவும் திமுகவும் தாக்கு பிடிக்குமா?
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், இல்லது அண்ணன் விஜய் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் வந்து எப்போதோ தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தி விட்டார்கள். ஆனால் அண்ணன் விஜய் அவர்களும் இனி வரும் காலங்களில் அவர் வரப்போது தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தி தான் வரணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. அப்பனா தான் இந்த திமுகவும் அதிமுகவும் அடியோடு ஒழிக்க முடியும். அதைத்தான் ஐயா அக்னீஸ்வரன் அவர்கள் விஜய்யும் சீமானையும் பார்த்து திமுக பதறுகிறது, இவர்கள் இருவர்கள் செய்யக்கூடிய அரசியலை பார்த்து திமுக அதிமுக தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து தமிழ் தேசியத்துக்காக நம் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்கணும். அதிமுக திமுக பக்கத்தில் நிற்கிறதுக்கு பதிலாக இவர்கள் இருவர் இடத்துல யாராவது ஒரு பக்கம் நிற்கலாம். ஏன்னா இருவருமே தமிழர்கள். புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே. அதனால தமிழ் தேசியம் மலரட்டும். முடிச்சுக்கலாம் தமிழ் நெஞ்சங்களே.